வச்ச அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டி அரைங்க. இதைய தண்ணி மாதிரி அரைச்சிட வேண்டாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா போண்டா தாங்க சொல்ல போகிறோம். போண்டா வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு எந்த மாவும் போடாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போண்டா சுட போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசியும் உருளைக்கிழங்கு வச்சு தாங்க போண்டா செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போண்டா செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேங்க. அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்கள், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்துங்க, வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பெரிய பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அது கூடவே மல்லித்தழை எடுத்துருக்கிறேங்க கொஞ்சமாக. காரத்துக்கு மிளகாத்தூளுங்க. வாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செய்யறக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், அது கூடவே நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டி அரைங்க. இதைய தண்ணி மாதிரி அரைச்சிட வேண்டாம். போய் இது போய் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை வந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். தண்ணி மாதிரி அரைச்சிட வேண்டாம். பாருங்கள், இது கூட வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், மல்லித்தழை சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது கூட அரை அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. அப்படி தண்ணி மாதிரி லைட்டாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக இது கூட வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்த்திக்காங்க. பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டு பாருங்க. பாருங்கள், இப்போ எடுத்து அழகாக போண்டா சுட்டு எடுத்துடலாங்க. வாங்க, எண்ணெய் காய வச்சுட்டு இப்போ சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம ஒவ்வொரு போண்டாவாக போட்டு எடுத்துடலாங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டு எடுத்துக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்தது அப்படின்னா திருப்பி போடலாம். அதுக்கு முன்னாடி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா உடஞ்சிருங்க போண்டா. பாருங்க, லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். போண்டா கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, ஜம்முன்னு. பாருங்க, நம்ம போண்டா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. போண்டா பாருங்க, நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போண்டா இருக்கட்டுங்க எண்ணெயில். இப்போ எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்ம போண்டா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எந்த மாவுமே போடல, நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். போண்டா பாருங்கள், சாப்பிட்டா தான் வந்திருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோடா பூ கொஞ்சம் போட்டு போட்டுக்காங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்திக்காங்க போதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.